நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மும்பை மற்றும் ஆர்சிபி அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் கேப்டன் hardik pandya அவர்களுடைய செயலை பார்த்து ரொம்பவே கடுப்பான bumrah மற்றும் ரோஹித் சர்மா இவங்க இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மைதானத்திலே தங்களுடைய பொறுமையை இழந்துட்டாங்க. அதுலேயும் டக் அவுட்டில் இருந்த ரோஹித் சர்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் கடுமையான கோபத்தோடு hardik pandya அவர்களை நோக்கி கையை காட்டி திட்டிருக்காங்க. அது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படம் தான் தற்போது இணையதளத்தில் பரவி கொண்டிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வருடத்திற்கான ஐபிஎல் தொடரில் இருபதாவது போட்டியில் வான்கடே மைதானத்தில் நடைபெறும் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸ் அணி பவுலிங்கை தேர்வு பண்ணாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி துவக்க ஆட்டக்காரர்களாக virat kohli மற்றும் பில் சால்ட் இவங்க இரண்டு பேரும் வந்து களமிறங்கினாங்க. இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக பார்த்தீங்கன்னா நம்பிக்கை நட்சத்திர வீரரான ஜஸ்பிரித் bumrah அவர்கள் வந்து களமிறங்கினாங்க. காயத்தில் இருந்து குணமடைந்த அவங்க தற்போது மும்பை அணிக்காக களமிறங்க வந்தது அந்த அணி ரசிகர்களுக்கு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. தொடர் தோல்வியினால் துவண்டு போய் இருந்த மும்பை இந்தியன்ஸ் அணி ரசிகர்களுக்கு இது ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இதனால் அவங்க இந்த போட்டியில் விளையாட வரும்போது அவங்க தான் முதல் ஓவரை போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து அனைவருமே காத்திருந்தாங்க. ஆனால் முதல் ஓவரை பார்த்தீங்கன்னா hardik pandya போல்ட் அவர்களுக்கு கொடுத்தாங்க. அப்போதே டக் அவுட்டில் இருந்த கே முன்னாள் கேப்டனான ரோஹித் சர்மா அவர்கள் டென்ஷன் ஆகி hardik pandya அவர்களை கையை நோக்கி திட்டினாங்க. அதற்கு பிறகு இரண்டாவது ஓவராவது கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தபோது இரண்டாவது ஓவரையும் அவருக்கு கொடுக்கல. மூன்றாவது ஓவரையும் bumrah அவர்களுக்கு கொடுக்காம நான்காவது ஓவரை தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்தாங்க. இது முன்னாள் கேப்டனான ரோஹித் சர்மா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்திடுச்சு. bumrah எந்த அளவுக்கு ஒரு தலை சிறந்த பவுலர் அப்படிங்கிறது நாம் அனைவருக்குமே தெரியும். அவருடைய பந்து வீச்சை எதிர்கொள்வதற்கு அனைத்து பேட்ஸ்மேன்களுக்குமே வந்து திணறுவாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட பலமே அவங்க வந்து பவர் பிளேயில் அதிகமான ரன்களை குவிப்பது தான். அதை ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா மிடில் ஓவரில் அவங்கள ஈஸியாக கட்டுப்படுத்திடலாம். ஆனால் அதை பார்த்தீங்கன்னா செய்வதற்கு hardik pandya தவறிட்டாங்க. ஆரம்பத்தில் இருந்தே அந்த அணி டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களை அதிரடியாக விளையாடி கொண்டிருந்தாங்க. அப்போது சரியான நேரத்தில் ஜஸ்பிரித் bumrah அவர்களை பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ரன் வேகம் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கும். ஆனால் அந்த ஒரு செயலை செய்யாமல் hardik pandya அவருக்கு நாலாவது ஓவர் தான் கொடுத்தாங்க. இதற்கு முன்பாக ரோஹித் சர்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா பவர் பிளேக்குள்ளே ஜஸ்பிரித் bumrah அவர்களுக்கு இரண்டு ஓவரை கொடுத்துருவாங்க. அவங்க கேப்டனாக இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை செய்வாங்க. அவங்களும் பவர் பிளேக்குள்ளே ரன் வேக ரன் வேகத்தை கட்டுப்படுத்தி முக்கியமான விக்கெட்டையும் வீழ்த்தி கொடுப்பாங்க. ஆனால் hardik pandya அந்த ஒரு விஷயத்தை செய்ய தவறியதன் காரணத்தினால ஆர்சிபி அணி ஆரம்பத்தில் இருந்தே அதிரடியாக விளையாடி இருபது ஓவர் முடிவுக்கு ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி இருபத்தி ஒரு ரன்களை குவிச்சாங்க. அதுலேயும் குறிப்பாக virat kohli அவர்கள் நாற்பத்தி இரண்டு பந்துகளில் எட்டு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களோடு அறுபத்தி ஏழு ரன்களை வந்து குவிச்சாங்க. படிக்கல் அதிரடியாக விளையாடி இருபத்தி இரண்டு பந்துகளில் இரண்டு பவுண்டரி மூணு சிக்ஸர்களோடு முப்பத்தி ஏழு ரன்களும், அந்த அணி கேப்டனான ரஜத் பட்டிதர் முப்பத்தி இரண்டு பந்துகளில் ஐந்து பவுண்டரி நாலு சிக்ஸர்களோடு அறுபத்தி நாலு ரன்களையும் குவிச்சாங்க. கடைசி கட்டத்தில் அதிரடியாக விளையாடிய ஜிதேஷ் சர்மா பத்தொம்போது பந்துகளில் இரண்டு பவுண்டரி நாலு சிக்ஸர்களோடு நாற்பது ரன்களை குவிச்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. hardik pandya அவர்கள் ஜஸ்பிரித் bumrah வை சரியாக பயன்படுத்தவில்லை அப்படின்னு ரோஹித் சர்மா அவர்கள் hardik pandya அவர்கள் நோக்கி திட்டிய அந்த ஒரு வீடியோ தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவி கொண்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.